பாரிவள்ளல் இளைஞர் மன்றத்தால் நடத்தப்பட்ட மாட்டு வண்டி பந்தயம். சாலையில் நீயா நானா என்று போட்டி போட்டு வந்த மாட்டு வண்டிகளை இருபுறமும் பந்தய ரசிகர்கள் கண்டுகளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள பாண்டிபத்திரம் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி மாத திருவிழாவையொட்டி பாரிவள்ளல் இளைஞர் மன்றத்தால் பதினெட்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இழுக்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு ஆகிய மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பெரிய மாட்டு பிரிவில் ஏழு மாட்டு வண்டிகளும், நடுமாடு பிரிவில் பத்து மாட்டு வண்டிகளும், சின்ன மாட்டு வண்டி பிரிவில் இருபத்தி ஐந்து மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. இதில் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டின் உரிமையாளர்கள் மாடுகளை கொண்டு வந்து பந்தயத்தில் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவை பாண்டிபத்திரம் பாரிவள்ளல் இளைஞர் மன்றமும் கிராமத்தினரும் இணைந்து நடத்தினர். பாதுகாப்பு பணியை நாகுடி காவல்துறையினர் மேற்கொண்டனர்.